அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். பொறியியல் படிப்புகளில் சேர தற்போது வரை 2.81 லட்சம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். இதில் 2.21 லட்சம் பேர் விண்ணப்ப கட்டணம் செலுத்தி உறுதி செய்துள்ளனர். மாநிலத்தின் 11 அரசு கல்லூரிகளில் புதிய 12 பாடப்பிரிவுகள் தொடங்கி 720 கூடுதல் இடங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5 விழுக்காடு உள் ஒதுக்கீட்டில் 54 இடங்கள் வழங்கப்பட்டுள்ளது. பொது கலந்தாய்வில் BE, BTech படிப்புகளுக்கான 2 லட்சம் இடங்கள் நிரப்பப்படும். தமிழ்நாட்டில் 2025 முதல் 26 வரை கல்வியாண்டிற்கான பொறியியல் படிப்புக்கான மாணவர் சேர்க்கை விண்ணப்ப பதிவு கடந்த 2025 மே 7ஆம் தேதி தொடங்கப்பட்டது. ஜூன் 2ஆம் தேதி மாலை 6 மணி நிலவரப்படி மொத்தமாக 2,81,266 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். இதில் 1,20,807 ஆண் மாணவர்கள், 1,00,579 மாணவிகள் உள்ளிட்ட மொத்தம் 2,21,386 பேர் விண்ணப்ப கட்டணம் செலுத்தி பதிவு செய்து உள்ளனர். அதையடுத்து மாணவர்கள் www.tneaonline.org என்ற இணையதளத்தின் மூலம் வரும் 2025 ஜூன் 6ஆம் தேதி வரை ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு தமிழகம் முழுவதும் உள்ள 110 மாணவர் சேவை மையங்களை தொடர்பு கொள்ளலாம். அதற்காக 1800 425 0110 என்ற இலவச உதவிக்கோள் எண் மற்றும் tneacare@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரியும் வழங்கப்பட்டுள்ளது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.